மனோஜ் ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டே இருக்காரு. யாரோ அவரை துரத்துற மாதிரி ஓடுறாரு. அங்க அவரு ஒரு பழைய வீட்டை பார்த்தாரு. மனோஜ் அதுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு வயசான அம்மா இருந்தாங்க.
நல்ல வேளை நான் தப்பிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு மட்டும் மாட்டியிருந்தேன் பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கும்.
எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க போற? அப்புறம் இப்படி ஓடிக்கிட்டே எங்க போய் நிப்ப? இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் இதுக்கான அபராதத்தை கட்டித்தான் ஆகணும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த திருட்டுத்தனத்தை பண்ணுவ? எங்க சொல்லு? அந்த வயசான அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க மனோஜ் ஒரு திருடன்னு. அந்த வயசான அம்மா அவங்கிட்ட கேட்டாங்க, எதுக்காக திருடுற? திருடுறதுக்கு காரணம் என்ன? ஆசையா இல்ல கட்டாயமா?
ஆசைப்பட்டெல்லாம் ஒன்றும் திருடலம்மா, இது என்னுடைய கட்டாயம். எனக்கு பத்து வயசு பொண்ணு இருக்கா. அவ ரொம்பவே உடம்பு முடியாம இருக்கா. அப்புறம் கிராமத்துல மருந்து விலையெல்லாம் அதிகமா இருக்கு. அதனால இது தவிர எனக்கு எந்த வழியும் தெரியல. அதான் இப்படி திருடுறேன். அம்மா, என் பொண்ணு சிவானியை தவிர எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லை. அவளுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்.
நான் ரொம்ப நல்லா மேகி சமைப்பேன். உனக்கு ரொம்ப பசிக்குது இல்லையா?
ஆமா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அந்த வயசான அம்மா மனோஜுக்கு தன்னோட கையால மேகி செஞ்சு கொடுத்தாங்க. ஆரம்பத்துல என்ன பண்ணிட்டு இருந்ததா அந்த மனோஜ் கிட்ட கேட்டாங்க.
ஆரம்பத்தில் நான் கிராமத்தில் மில்க் ஷேக் செஞ்சு விற்பேன். ஆனால் அந்த வியாபாரமும் இப்போ நின்று போச்சு. அதனால என் குழந்தைக்காக நான் திருட ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த வயசான அம்மா அவன்கிட்ட சொன்னாங்க, நான் உனக்கு உதவி செய்யறேன். ஆனா நீ என்ன பண்ற, இந்த திருட்டை விட்டாகணும். அப்புறம் நீ யார் யார்கிட்டெல்லாம் திருடினியோ அவங்க கிட்டலாம் போய் அந்த பணத்தை நீ திருப்பி கொடுத்துட்டு வரணும்.
அம்மா, எனக்கு உதவி பண்ணுங்க. நான் உங்களுக்கு நிச்சயமா நன்றி கடன் பட்டிருப்பேன்.
நீ உன்னுடைய வேலைய இடது கையில செய்வியா இல்ல வலது கையில செய்வியா?
அம்மா, நான் என்னுடைய வலது கையில தான் செய்வேன்.
அப்படின்னா சரி. அந்த வயசான அம்மா ஒரு ஸ்பூனை மனோஜ் கிட்ட கொடுத்தாங்க. அது ஒன்றும் சாதாரண ஸ்பூன் கிடையாது. அது ஒரு மாய ஸ்பூன். இது ஒரு மாய ஸ்பூனு. இன்னையில இருந்து நீ உன்னுடைய புது வேலைய ஆரம்பியே. என்னோட வீட்ல இருந்து மேகி எடுத்துட்டு போ. மேகி மில்க் ஷேக் பண்றதுக்கு ஆரம்பியே. அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த கரண்டிய எப்பவும் உன்னுடைய வலது கையில பயன்படுத்து.
சரிங்க அம்மா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மனோஜ் அந்த கரண்டியையும் மேகியும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனான். வீட்ல அவருடைய பொண்ணு சிவானி ரொம்ப உடம்பு முடியாம இருந்தா. சிவானிய பார்த்துட்டு மனோஜ் அந்த பொண்ணுகிட்ட சொன்னான்.
இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய அப்பா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு.
அப்பா, எனக்கு என்னப்பா ஆச்சு? நான் ஏன் இன்னும் குணமாகவே இல்லை?
நீ சீக்கிரத்தில் குணமாயிடுவ. நான் நாளையிலிருந்து மேகி விற்க போறேன்.
ஆனா அப்பா, உங்களுக்கு மேகி சமைக்க தெரியுமா?
இல்லடா அம்மா, நான் நாளைக்கு தான் போய் அதை பார்க்கணும். ஒரு நல்ல அம்மா என்னை மேகி மில்க் ஷேக் விற்க சொல்லி சொன்னாங்க. நாளையிலிருந்து நான் மேகி மில்க் ஷேக் விற்க ஆரம்பிச்சிடுவேன்.
மறுநாள் மனோஜ் தன்னுடைய வண்டி கடையில போய் நின்னான். அந்த வயசான பாட்டியம்மா கொடுத்த கரண்டியை வச்சு மேகியை கிளற ஆரம்பிச்சான். அவன் மேகி மில்க் ஷேக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியில ஒரு ஆள் போய்கிட்டு இருந்தாரு.
மறுபடியும் மில்க் ஷேக் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டியா? மில்க் ஷேக் தான் இந்த கிராமத்தில் வியாபாரம் ஆக மாட்டேங்குதே. அப்புறமும் நீ எதுக்காக இந்த வியாபாரம் பண்ற? இது வெறும் மில்க் ஷேக் மட்டும் இல்ல, இது Maggi milk shake. Maggi milk ஷேக்கா? எங்க ஒன்று கொடு, நானும் தான் சாப்பிட்டு பார்க்கறேனே. நீ செய்யற மில்க் ஷேக் இந்த கிராமத்தில் எப்படி இருக்குன்னு. ஆ, இதோ கொடுக்கறேன்.
மனோஜ் அந்த ஆளுக்கு ஒரு பிளேட் மேகி மில்க் ஷேக் கொடுத்தாரு. அவர் அதை சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே அவரோட வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை,
வாவ் மனோஜ் அண்ணா சூப்பரு, இது ரொம்ப சுவையா இருக்கு. இதை சாப்பிட்டாலே மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கு. எங்க இன்னொரு பிளேட் பண்ணி கொடுப்பா. சரிங்க, இதை கொடுக்கறேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மனோஜோட மேகி மில்க் ஷேக் நல்லபடியா வியாபாரமாச்சு. மனோஜ் திருடினவங்க கிட்டலாம் அவங்க பணத்தை திருப்பி கொடுத்தாரு. இப்போ ஜமீன்தாரோட பணத்தை தான் கொடுக்க வேண்டி பாக்கி இருந்தது. மனோஜ் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனாரு. அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ஜமீன்தார் ஐயா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்ச நாள் முன்னாடி கொஞ்சம் பணத்தை திருடிட்டேன். அதை திருப்பி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். அப்புறம் கூடவே என் கடையோட மேகி மில்க் ஷேக்கும் கொண்டு வந்திருக்கேன். அப்படியா? என் வீட்டில் நீ பணத்தை திருடி இருக்க, அந்த விஷயம் கூட எனக்கு தெரியல பாரு. அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்கு, அதனால நான் மறந்து போயிடுறேன். ஆனா நீ என் வீட்டுல இருந்து திருடி இருக்க, அதனால நான் உன்னை சும்மா போக விட மாட்டேன். அதுக்கு நீ எனக்கு டபுள் மடங்கு பணத்தை திருப்பி கொடுக்கணும். நானும் ரெண்டு மடங்கு பணம் தாங்க கொண்டு வந்திருக்கேன். நான் யார் யார் வீட்டில் பணத்தை திருடினோ அவங்க எல்லாருக்கும் ரெண்டு மடங்கு பணத்தை தான் திருப்பி கொடுக்குறேன். அப்புறம் கூடவே என்னுடைய மேகி மில்க் ஷேக்கையும் கொடுக்குறேன்.
மனோஜ் ஜமீன்தார் கிட்ட அவர்கிட்ட எடுத்த பணத்தை திருப்பி கொடுத்தாரு. ஜமீன்தாருக்கு ஒரே ஆச்சரியமா ஆயிடுச்சு. இந்த மனோஜ் கிட்ட இவ்ளோ பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு. திருடின பணத்துக்கு ரெண்டு மடங்கு திருப்பி கொடுக்கறானேன்னு பார்த்தாரு. ஜமீன்தார் தன்னுடைய எடுபடி குல்லுவ கூப்பிட்டாரு.
ஏ குல்லு, இந்த கிராமத்து திருட மனோஜ் திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிட்டான்? யாரு வீட்டுல அந்த அளவுக்கு கொள்ளை அடிச்சிருக்கிறான் இவன்?
கொள்ளை அடிக்கல ஐயா, அவரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காரு. மேகி மில்க் ஷேக் வியாபாரம் இந்த கிராமத்திலேயே பிரபலமாயிடுச்சு. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவருடைய மேகி மில்க் ஷேக்கை சாப்பிட்ட உடனே மனசுக்கு ஒரு விதமான நிம்மதி கிடைக்குது.
அப்படியா? எங்க நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கறேன் இந்த மேகி மில்க் ஷேக்க.
ஜமீன்தார் அந்த மேகி மில்க் ஷேக்க டேஸ்ட் பண்ணி பார்த்தாரு.
அடேங்கப்பா, இந்த மேகி மில்க் ஷேக் இவ்வளோ சுவையா இருக்கு. இப்போ விஷயம் புரியுது, அந்த மனோஜுக்கு இவ்வளோ பணம் எப்படி வந்ததுன்னு.
முதலாளி, சரி, இப்ப நீங்க எதை பத்தி யோசிக்கிறீங்க?
நிச்சயமா ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கணும்ல. இந்த அளவுக்கு சுவையான மேகி மில்க் ஷேக்க பண்றானே. போ குல்லு, போய் என்னன்னு பார்த்துட்டு வா, என்ன ரகசியம்னு.
குல்லு மறுநாளே மனோஜோட கடைக்கு போனான். அது எதுக்காகன்னா மனோஜ் எப்படி மில்க் ஷேக்க பண்றாருன்னு பாக்கறதுக்காக போனான். அங்க போனதுமே மனோஜ் கிட்ட அவன் என்ன சொன்னான்னா,
எப்பா அண்ணே மனோஜ, எனக்கும் ஒரு மேகி மில்க் ஷேக்கை கூட. சரி குலு, இதோ கொடுக்கறேன்.
மனோஜ் குல்லுவுக்கு ஒரு பிளேட் மேகி மில்க் ஷேக் கொடுத்தாரு. மில்க் ஷேக்க சாப்பிட சாப்பிட குல்லு மனோஜ் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சான்.
சரி மனோஜ் அண்ணா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. நீங்க இவ்வளோ சுவையான மேகி மில்க் ஷேக்கை பண்றீங்களே, இதுக்கான ரகசியம் என்னப்பா? அதோட ரகசியம் இந்த கரண்டி. இந்த கரண்டி மந்திர கரண்டி. இதால சமைச்சா எல்லாமே சுவையாயிடும். அப்படி இந்த கரண்டியில என்னதான்பா இருக்கு?
மனோஜ் குல்லு கிட்ட தன்னோட பொண்ணு கதையில இருந்து அந்த வயசான அம்மாவை பத்தின வரைக்கும் எல்லா கதையும் சொன்னாரு. அப்புறம் குல்லு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஜமீன்தார் கிட்ட நேரா போய் சொல்லிட்டான்.
ஓ, இதுதான் அந்த விஷயமா? குல்லு, எனக்கு அந்த கரண்டி வேணும். நானும் சொந்தமா மேகி மில்க் ஷேக் வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சரிங்க முதலாளி, இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நாம அவனுடைய கடைக்கு போய் அவனுடைய கரண்டிய திருடிடுவோம்.
திருட வீட்லயே திருட்டா? <laughs> நல்லா இருக்கு முதலாளி, நீங்க பெரிய திருடனா இருக்கீங்க.
வாயமுடு, ராத்திரி ஆனதும் என் கூட நீ வா.
ராத்திரி ஆனதுமே ஜமீன்தாரும் குல்லுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மனோஜோட கடைக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அந்த கரண்டிய தேட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் குல்லுவுக்கு அந்த கரண்டி கண்ணுல பட்டுது.
முதலாளி, இங்க பாருங்க, அந்த மந்திர கரண்டி இங்க தான் இருக்கு.
அப்புறம் என்னடா பார்த்துன்னுக்குற முட்டாளு, எடுத்துட்டு வாடா.
மறுநாள் காலையில மனோஜ் தன்னுடைய கடைக்கு வந்தபோது அங்க பார்த்தபோது அவருடைய அந்த கரண்டி அங்க இல்லவே இல்ல. அவர் எல்லா இடத்துலயும் அவருடைய கரண்டிய தேடினாரு. ஆனா அவருக்கு அந்த கரண்டி எங்கேயுமே கிடைக்கல. இன்னைக்கு முதல் முறையா அவருடைய பொண்ணு அவர் கூட கடை வரைக்கும் நடந்து வந்தா.
அம்மாடி, அந்த கரண்டியை நான் இங்க தான்மா வச்சிருந்தேன். ஆனா என் கண்ணுக்கு அந்த கரண்டி எங்கேயுமே தெரியலம்மா.
பரவாயில்ல இருக்கட்டும்பா, நான் தான் முழுமையா நல்லபடியா குணமாயிட்டேனே. இனிமே நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சு நல்லா சம்பாதிக்கலாம்ப்பா.
அந்த கடவுள் கொடுத்தாரு, அவரே எடுத்துக்கிட்டாரு. இது அந்த கடவுளோட அற்புதமாக தான் இருக்கும்.
அப்புறம் இன்னொரு பக்கம் ஜமீன்தாரும் குல்லுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொந்தமா மேகி மில்க் ஷேக் கடை போட்டிருந்தாங்க. ஆனா இவங்கள ஒரு விஷயம் வித்தியாசமா இருந்தது. ஜமீன்தாரும் குல்லுவும் அவங்களோட இடது கையால தான் அவங்க வேலைய செய்வாங்க. அந்த வயசான அம்மா மனோஜ் கிட்ட கரண்டியை கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நல்ல வேலை நீ வலது கையால உன்னோட வேலைகளை செய்யற. அப்படி இடது கையில நீ வேலை செஞ்சேன்னு வச்சுக்க, இந்த கரண்டி தலைகீழா வேலைய செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு பெண் அந்த வழியா வந்துட்டு இருந்தா. அப்புறம் ஜமீன்தாரோட மேகி மில்க் ஷேக் கடையை பார்த்துட்டு அங்க போய் நின்னா. அட ஜமீன்தார் ஐயா, நீங்களும் மேகி மில்க் ஷேக் விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம்மா, இந்த கிராமத்திலே ரொம்ப நல்ல மேகி மில்க் ஷேக் நான் தான் செய்கிறேன். அந்த மனோஜை விட ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படின்னா எனக்கும் ஒரு மேகி மில்க் ஷேக் கொடுங்களேன்.
ஏதோ இப்பவே கொடுக்குறேன். ஏ குல்லு, ஒரு பிளேட் மேகி மில்க் ஷேக் சுட சுட இவங்க கிட்ட கொடு.
சரிங்க முதலாளி.
குல்லு ஒரு பிளேட் மேகி மில்க் ஷேக்கை எடுத்து அந்த பெண் கிட்ட கொடுத்தான். பார்க்கும்போதே ரொம்ப சுவையா இருக்கும் போல தெரியுது. அந்த பெண் ஒரு ஸ்பூன் மேகி மில்க் ஷேக்கை எடுத்து தன்னோட வாயில வச்ச போது அவ வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சீ, நீங்க என்ன சாப்பிட கொடுத்தீங்க? இவ்வளவு கேவலமா இருக்கு. இவ்வளவு கேவலமான ஒண்ண நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்ல. ஒரு ஜமீன்தாரா இருந்துகிட்டு உங்க கஸ்டமருக்கு இப்படித்தான் கொடுப்பீங்களா?
ஏ குல்லு, கொஞ்சம் அதை சாப்பிட்டு பார்க்குறேன் குடு.
அத சாப்பிட்டதுமே அவர் குல்லு கிட்ட சொன்னாரு,
சீ குல்லு, இதை செஞ்சதுக்கு அப்புறம் நீ சாப்பிட்டு பார்க்கவே இல்லையா?
இந்த கதை இங்க நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தலைவரும் மனோஜும் வந்தாங்க. அப்புறம் ஜமீன்தார் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
ஜமீன்தார், எந்த கரண்டியை நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களோ அந்த கரண்டி மனோஜோடது. அந்த கரண்டி அவனுக்கு திருப்பி கொடுத்துருங்க.
இல்ல தலைவரே, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த மனோஜ் ஒரு திருட்டு பையன்னு. இவன் இந்த கரண்டிய கூட என்கிட்ட தான் திருடினா. நான் என்னுடைய பொருளை திருப்பி எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான்.
பொய், ரொம்ப தெளிவா பொய் சொல்றீங்க. ஏன்னா இந்த கரண்டி என்னுடைய முன்னோர்களது. இத என்னுடைய அம்மா மனோஜுக்கு கொடுத்துருக்காங்க.
அந்த வயசான அம்மா தலைவரோட அம்மா. அப்புறம் ராத்திரி நேரத்துல தலைவர் தன்னோட கிராமத்து வேலையை முடிச்சிட்டு லேட்டா வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரு ஜமீன்தாரையும் குல்லுவையும் மனோஜோட கடையில இருந்து வெளியே போறத அவர் கவனிச்சாரு.
ஐயோ, நான் எதையுமே செய்யல தலைவரையா. நான் இது எல்லாமே ஜமீன்தார் ஐயா சொன்னதுனால தான் செஞ்சேன்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க தலைவரே.
இந்த நிமிஷமே உங்க ரெண்டு பேரையும் இந்த கிராமத்தை விட்டு வெளியே போக சொல்றேன்.
ஜமீன்தாரையும் குல்லுவையும் ரெண்டு பேரையும் தலைவர் கிராமத்தை விட்டே வெளியே அனுப்பிட்டாரு. அப்புறம் மனோஜ் கிட்ட திரும்பவும் அவருடைய கரண்டி அவர் கைக்கு வந்துருச்சு.